எங்களின் அன்பின் மூத்தவர் சட்டத்தரணி சந்திரசேகர் அவர்களினுடைய முதலாம் ஆண்டு நினைவை போற்றுகிற இந்நாளில் உணர்வோடும் உறவோடும் நிகழ்வில் கலந்து கொண்டு நினைவுகளை பகிர்ந்த பெருமக்கள் போற்றுவதற்குரிய நம் மூத்தவரினுடைய பேராசிரியர் பெருந்தகை ஐயா நெடுமாறன் அவர்களே, அண்ணனுடைய அருமை நண்பர், உடன்படித்த உறவு தோழர் அசரப் அவர்களே, நம் அண்ணனினுடைய பெரியம்மாவின் மகன் அவருடைய நினைவலைகளை நம்மோடு பகிர்ந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து நம் எல்லோரினுடைய பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நாடாளுமன்ற உறுப்பினர் எனது அன்பு உறவு ஸ்ரீதரன் அவர்கள் நம்முடைய அண்ணனுக்கும் அவருக்கும் இருந்த உறவின் நெருக்கத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இங்கே வெவ்வேறு பகுதிகளிலிருந்து நம் மூத்தவரின் மீது இருக்கிற பாச பிணைப்பில் நினைவை நினைத்து போற்றுகிற என் நாளில் கூடியிருக்கிற என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். ஒரு மனிதன் எப்படி பிறந்தான், வளர்ந்தான், வாழ்ந்தான் என்பதெல்லாம் நம்முடைய வள்ளுவ பெருமானார் தந்தருளிய மறைமொழியில் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற குறள் மொழிக்கேற்ப இங்கே ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு நினைத்து கொள்ள, பேசி பகிர, அவருடைய சிறப்புகளை எடுத்துச் சொல்ல ஏதாவது நிகழ்வுகள், செய்திகள் அது விட்டு செல்லப்பட்டால் அதுதான் வாழ்க்கை. அதைத்தான் சேகுவேரா அவர்கள் ஒருவன் மரணித்து போவதாலேயே அவன் முன்வைத்த முழக்கங்களும் அவன் கொண்டிருந்த நோக்கங்களும் மரணித்து போவதில்லை என்கிறார். இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் கூடி நாம் எம் மூத்தவருடைய அவர் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு செய்த சேவைகளை, ஆற்றிய அரும்பணியை போற்றி பகிர்ந்து கொள்ள எண்ணற்ற செய்திகளை நம்மோடு விட்டு சென்ற ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்த பெருந்தகைதான் நம்முடைய அன்பின் மூத்தவர். இங்கே பேசிய பல பேர் அரிய செய்திகளை பகிர்ந்து கொண்டார்கள். இன்றைக்கு நாம் வந்த பிறகு தலைவரை ஒரு பயங்கரவாதி, தீவிரவாதி, பிரிவினைவாதி என்று பார்க்கிற போக்கு மாறி இருக்கிறது. ஆனால் இன்றும் பல நெருக்கடிகள் இருக்கிறது. அதை நாம் உடைத்து தகர்த்து முன்னேறி கொண்டு போகிறோம். ஆனால் அன்றைக்கு ஐயா ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலை நிகழ்ந்த அந்த இறுக்கமான நேரத்தில் அந்த வழக்கை எடுத்து நடத்துவது என்பது வரலாற்றில் பெரிய ஒரு புரட்சிகர செயல் என்றுதான் சொல்லணும். ஒரு இளம் வயதில் ஒரு இருபத்தாறு வயது இளைஞன் துணிந்த அந்த வழக்கை நான் எடுத்து நடத்துகிறேன் என்று செய்வது என்பது சாத்தியமில்லை. மாமேதை மார்க்ஸ் சொன்னது போல எது ஒன்றையும் சந்தேகி என்கிறான் மார்க்ஸ். அப்படி எது ஒன்றையும் சந்தேகிப்பவர் நம்முடைய தலைவர். உளவுத்துறையாக இருந்தாலும் அதற்கு மேல் ஒரு உளவுத்துறையை போட்டு அதை கண்காணிக்கக்கூடிய ஒரு கணிப்பாளர், ஒரு ஆற்றலாளர் நம்முடைய தலைவர். ஒரு இருபத்தாயிரம் வயது இளைஞனை நம்பி இந்த வழக்கை நடத்துவதற்கு ஒப்படைக்கிறார் என்றால் அந்த இளைஞனை பற்றி அவர் எவ்வளவு தூரம் அறிந்து தெளிந்து வைத்திருப்பார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரண ஒப்படைக்க மாட்டார். ஆனால் கடைசி வரை அவருடைய நம்பிக்கைக்கு ஒரு துளியும் பிசகாமல் உறுதியாக நின்று போராடியவர் நம்முடைய அன்பின் மூத்தவர் சந்திரசேகர் அவர்கள். யாரும் மறுக்க முடியாது.
நீங்கள் எல்லாம் நினைத்து பாருங்கள், அவருக்கு இருக்கிற சட்ட புலமை, வாதங்களை எடுத்து வைக்கிற ஆளுமை, இந்த இடத்தில் இந்த தடத்தில் அவர் நிற்கவில்லை என்றால் தலை சிறந்த இந்திய நீதிபதிகளில் ஒருவராக நம்முடைய மூத்தவர் இருந்திருப்பார் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இரண்டாவது, இங்கே பேசியுடைய நம்முடைய அண்ணன் கூட அவர்கள் சொன்னார்கள், அன்றையெல்லாம் பெயருக்கு பின்னால் சாதியை பெருமையாக போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு காலம். அந்த காலத்திலே ராமச்சந்திர சேர்வை என்று இருந்த இடத்தில் அந்த சேர்வையை வெட்டி தூர தூக்கி வீசிய பெருந்தகை நம்முடைய தாத்தா ராமச்சந்திரனார் அவர்கள். காரணம், இந்த திராவிட இயக்கத்தின் வழியில் அந்த சிந்தனையில் ஊறி திளைத்ததால் அந்த தலைவர்களில் ஒருவராக, மூத்த தளபதிகளில் ஒருவராக இருந்த ராமச்சந்திரனாருடைய பேரன் அவர் நினைச்சிருந்தால் இன்றைக்கு யார் யாரோ திராவிட முன்னேற்ற கழகத்தில், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரும் பெரும் பதவிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது, அல்லது சட்டத்துறையிலேயே அரசு சார்ந்த வழக்கறிஞர்கள் பிரிவிலே பெரும் பதவிகளை அனுபவிக்கிற போது அதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், அனுபவித்தும் இருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு தன் மொழிக்காக, தான் பிறந்த பெருமைமிக்க தமிழர் என்கிற இனத்திற்காக, அந்த மொழி மீட்சிக்காக, இன எழுச்சிக்காக, விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற புரட்சியாளன் பிரபாகரனின் பின்னின்று அவருடைய இயக்க பிள்ளைகளுக்காக வழக்கை நடத்தி பல நெருக்கடிகளை சந்தித்து, அவர் நினைத்திருந்தால் மற்ற மற்ற வழக்குகளை எல்லாம் பார்த்திருந்தால் எவ்வளவோ பொருளீட்டி பெரும் செல்வந்தராக வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தான் நேசித்த தலைவனுக்காக நின்றவர். அந்த தலைவன் பின்னாடி அதே கொள்கையை எடுத்து நின்ற தன் தம்பிக்கு பின்னாடி நின்று வழி நடத்துவர் என்பதை நீங்க நினைத்து பார்க்கிற போது அவன் நினைச்சான், இதெல்லாம் ஒரு சின்ன பையன் பின்னாடி போய் என்னன்னு நினைச்சிருக்கலாம். முதல் முதலாக எனக்கும் என் மூத்தவருக்கும் இடையே வந்த தொடர்பு என்பது, நான் அப்போது தொடர்ச்சியாக வழக்கில் பிணையப்படுகிறேன், சிறைப்படுத்தப்படுகிறேன். அப்போது எனக்கு பின்புலமாக எதுவும் இல்லை. மொழி இனத்தின் மீது பற்றுணர்ச்சியும், தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு தேசம் வேண்டும் என்கிற விடுதலை உணர்ச்சியும், தலைவர் பிரபாகரனின் அருகில் நின்று வந்த அந்த ஆவேசமும் அந்த ஆர்வமும் தான் எனக்கு இருந்தது. வந்து கண் முன்னாடி இனச்சாவை சகித்துக் கொள்ள முடியாத ஆவேசமாக வெடித்து கதறி கத்துகிற போதெல்லாம் வழக்குகள் புனையப்பட்டது, சிறைப்படுத்தப்பட்டேன். தொடர்ச்சியாக பதினைந்து நாள் விடுதலையாகி வந்து பதினைந்து நாள், பதினைந்து நாளில் ஒரு நாள் கூட்டம் நடக்கும், அந்த கூட்டத்தில் பேசுவேன், மறுபடி சிறைப்படுத்தப்படுவேன். ஐம்பத்தைந்து நாள் சிறையில் இருப்பேன், திருப்பி வருவேன், பேசுவேன், மறுபடி தொண்ணூறு நாட்கள் சிறைப்படுத்தப்படுவேன். தொடர்ச்சியாக சிறை. அப்போது ஐயா பெரியவர் நெடுமாறன் அவர்கள் அவர் அலுவலகத்தில் வர சொல்லி என்னை சந்தித்து, உங்களுக்கு நான் ஒரு வழக்கறிஞரை தருகிறேன், அவர் மிகவும் மூத்தவர், திறம்பட்ட வழக்கறிஞர், உங்களுடைய அண்ணன் உங்கள் தலைவருக்கு மிகவும் நெருக்கமானவர், நன்மதிப்பை பெற்றவர், அவரை போய் பாருங்கள் என்று முகவரி தந்து அனுப்பி வைத்தார். அப்போது நான் சந்தித்த மாபெரும் மனிதர் தான் என்னுடைய அன்பின் மூத்தவர் தடா சந்திரசேகரன் அவர். தடா என்று நான் சொல்ல கூசுவதற்கு காரணம், என்னுடைய அண்ணன் என்னிடத்திலே, தம்பி என்னடா அக்யூஸ்டு கைதி தடா கைதியும் தடான்னு போடுறான், அவனுக்கு வழக்காடி விடுதலை செஞ்ச என்னையும் தடான்னு போடுறான், அதனால அதை தயவு செய்து போட வேணான்னு சொல்லுப்பா என்று என்கிட்ட அன்பா சொல்லுவாங்க. நான் அதனாலதான் தயவு செய்து எங்க அண்ணன் பேருக்கு முன்னாடி தடா போடாதீங்க, சட்டத்தரணி. வழக்குரைஞர்கள் வேற, அந்த சட்டத்தை கரைத்து குடித்த மேதைக்கு பேர் சட்டத்தரணி என்று அந்த சொல்லாடல் ஈழத்தில் தான் இருந்தது. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு தெரியும். அதற்கு பிறகு நாங்கள் அந்த சொற்ற சொற்களை பயன்படுத்தினோம், சட்டத்தரணி. அப்போது தொடர்ச்சியாக எல்லா வழக்குகளையும் எனக்கு எடுத்து என்னுடைய மூத்தவர் தான் பார்த்தார்கள். அப்போது இரண்டு முறை தேசிய பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவருடைய எங்கள் மூத்தவருக்கு மூத்தவர் இங்கே பேசிய என் நடராஜன் அவர்களை பற்றி அண்ணன் குறிப்பிட்டார்கள். அவருடைய உதவியாளராக இருந்து சட்ட நுணுக்கங்களை கற்றுக்கொண்டவர் அண்ணன் என்பதால் இந்த வழக்கை எங்கள் மூத்தவர் என்னுடைய சீனியர் அவர் வாதிடட்டும் தம்பி என்று அண்ணன் தானே ஒப்பந்தம் செஞ்சார். நான் சிறைக்குள் இருந்தேன். அப்ப அவர் சிறையிலிருந்து விடுதலை சென்றவனா நம்ம சீனியரை பார்த்து நம்முடைய மூத்தவரை பார்த்து ஒரு நன்றி சொல்லிவிட்டு வந்து விடலாம் வாங்க என்று என்னை அழைத்து கொண்டு போனார்கள். நானும் அன்றைக்கு என்னுடைய மூத்தவரனுடைய உதவியாளராக ஜூனியர் மாணவராக இருந்தவர் தம்பி ரூபன் அவர்கள், அவரும் வந்திருக்கிறார். நாங்கள் இருவரும் போய் பார்த்து விட்டு கீழே வந்தோம். உங்களுக்கு தெரியும், எங்க அண்ணனுக்கு சிகரெட்டு பிடிக்கிற புகைக்கிற பழக்கம் உண்டு. அப்புறம் அவர் வீட்டு சுவத்தில் ஒரு மதில் சுவரில் சார்ந்து கொண்டு சிகரெட்டு புகைத்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் சொல்றார், எங்க மூத்தவர், நீங்க வந்து தம்பி நீங்க தொடர்ச்சியா இதை எடுத்துக்கிட்டு போங்க, அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் இந்த வீட்டு குடும்ப இதெல்லாம் இருக்குது, அந்த கடமைகளை முடிச்சிட்டேன்னா அப்புறம் உங்க பின்னாடி நானும் வந்துடுறேன் என்று சொன்னார்கள். அப்ப நான் வந்து உடனே அதான் மூத்தவரை நானும் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப வேற யாராவது இதை எடுத்துக்கிட்டு கொஞ்ச நாள் போங்க, ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு, எனக்கும் கொஞ்சம் குடும்ப பொறுப்புகள் இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னா அப்படியே அந்த இழுத்த சிகரெட்டை கீழே போட்டு கால்கிட்ட நசுக்கிட்டு அப்படியே யோசிச்சாரு. அப்ப தோல்ல கை வச்சு என்னை அழுத்தி பிடித்தவர் தான் மரண நொடி வரை என்னை என் உடன் அந்த தோலை கைவிடவே இல்லை. எவ்வளவு இக்கட்டான நேரம், எவ்வளவு விமர்சனங்கள், எவ்வளவு தடுமாற்றமா வந்தாலும் தன் தம்பி முடிவெடுத்துட்டான், அது சரியாத்தான் இருக்கும் நின்ற கடைசி வரை நின்ற மகன் என்னுடைய அண்ணன் மூத்தவர் தடா சந்திரசேகர் தான். அதே மாதிரி என்னுடைய மாமன் சாகுல் ஹமீது அவர்கள் மறுமையும் சொல்லிட்டான், மறுபேச்சு இல்லை, சரியாதான் முடிவெடுப்பாங்க.
அந்த இதை நான் பார்க்கிற போது அதே தான் நான் எங்க தலைவர்கிட்ட சொன்னேன். அவர் நான் வந்துட்டேன் கஷ்டப்பட்டு, அப்ப எனக்கு மனைவி இல்லை, குழந்தை இல்லை, ஒன்றும் இல்லை, அப்ப இது இனிமே நேச தலைவனுக்கு பக்கத்துல வந்துட்டோம், இனிமே திரும்பி போய் என்ன செய்ய போறோம், நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு. அப்படின்னால அழுது அடம் பிடிச்சேன்னு கூட வச்சுக்கலாம். ரொம்ப நான் பிடிவாதம் பண்ணேன். அப்ப அவரு அவருக்கு எப்படி என்னை சமாளிச்சு அனுப்புறதுன்னு தெரியல. அப்படியே பார்த்தாரு, யோசிச்சு பார்த்தாரு, அப்படியே கொஞ்ச நேரம் இருந்தார். அப்ப நீங்க இங்க இருந்து என்ன செய்வீங்கன்னு கேட்டாரு. அப்ப ஒன்னும் அமைதியா இருந்தா, அப்ப நீங்க இங்க இருந்து அன்னைக்கு என்ன செய்வீங்களோ அதை செய்ய என்னை சுத்தி எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க. இப்ப நீங்க அங்க போய் என்ன செய்வீங்களோ அதை செய்ய இங்க யார் இருக்கிறா, இப்ப நீங்க போங்க அப்படின்னு. அங்க போய் நான் என்ன செய்யறதுன்னு உடனே உடனே கேள்வி கேட்டு மடக்கிறது போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் அங்க போய் என்ன செய்யறது அப்படின்னு. அதுக்கும் அமைதியா இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி சொன்னார், நீங்க போய் அங்க இறங்குங்க, அங்க இறங்குங்க, உங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரிய வந்துடும், அப்ப அதை செய்யுங்க என்னாரு. அதே தான் என்னுடைய மூத்தவர் நான் கேட்டதில்ல. அப்ப நீங்க யாராவது இதை பாருங்க, நான் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வர்றேன் அப்படின்னு அப்படி என்னோட வந்தவர் தான். நீங்க எத்தனையோ உறவுகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்கும். ஆனால் எனக்கு மாதிரி பாருங்க, ஒரு ஒரு மூத்த அண்ணனா, ஒரு அன்பின் அரவணைப்பில் ஒரு தந்தையா, தடுமாறுகிற இடங்களையெல்லாம் விரல் பிடிச்சு தூக்கி நடத்துகிற ஒரு ஆசிரியனா, தட்டு தடுமாறி நிற்கிற இடத்துல சட்ட ஆலோசனை கொடுத்து கூட்டி கூட அழைத்து கொண்டு போகிற ஒரு சட்ட ஆலோசகரா, எல்லா வடிவத்திலுமாக என்னுடைய மூத்தவர் என்னோடு இருந்திருக்கிறார். எனக்கு ஒரு படிக்கிற காலத்திலிருந்து எனக்கு ஒரு இது உண்டு, யாரையாவது ஒருவரை நான் மாமா என்று அழைத்தால் எல்லோரும் மாமா என்றுதான் அழைப்பார்கள். அப்படித்தான் சாகுல் ஹமீது என்னுடைய மாமா அவர்களை, இங்கே இருக்கிற புலவர் மரத்தமிழ் வேந்தன் அவர்களை, யாரையாவது ஒருவரை நான் சித்தப்பா என்று அன்பா அழைத்தால் மொத்த இயக்கமும் சித்தப்பா என்றுதான் அழைக்கும். அப்படித்தான் என் அன்பின் மூத்தவரை நான் மூத்தவர் என்று அழைத்தேன். இன்றைக்கு உலகம் முழுமைக்கு இருக்கிற தமிழ் சொந்தங்களில் என்னினும் இல்லை என் தம்பி தங்கைகள் மூத்தவர் என்றுதான் அழைப்பார்கள் அவரை. ஒரு மூத்தவர் என்றால் நீங்கள் வயதில் மூத்தவர் என்று கருதிவிடக்கூடாது. அன்பில் மூத்தவர், அரவணைப்பில் மூத்தவர், ஆளுமையில் மூத்தவர், சட்ட அறிவில் மூத்தவர், மொழி இனப்பற்றில் மூத்தவர், அப்படிதான் நீங்க பார்க்கணும், அப்படித்தான் பார்க்கணும். எங்களுக்கு இடையில நிறைய நிகழ்வுகள் தனிப்பட்ட என் வாழ்க்கையில எனக்காக என்னுடைய அன்பு மனைவி கயலை பெண்ணு கேட்டு போனது ரெண்டு பேர். ஒருவர் என்னுடைய அப்பா மணிவண்ணன், இன்னொருவர் என்னுடைய அண்ணன் மூத்தவர் சந்திரசேகர் அவர்கள். அவர் முன்னின்று எனக்கு திருமணத்தை நடத்தி வைத்தார். அதே போல எல்லா காலகட்டங்களிலும் எனக்கு என்னுடைய வெளிநாட்டு பயணங்களிலெல்லாம் என்னோடு தொடர்ந்து என் மூத்தவர் வந்திருக்கிறார்கள். அதிலே கடைசியா நான் பயணம் செய்தது அந்த வெளிநாட்டுக்கு. அது அதுக்கப்புறம் என்னுடைய கடவுச்சீட்டு முடக்கப்பட்டுருச்சு. நானும் எங்கள் மூத்தவரும் பயணம் பண்ணோம். அப்ப நாங்க ஐநாவுக்கு தான் போனோம் ரெண்டு பேரும். ஆனால் அங்கிருந்து மூணு நாள் பயணத்துல எல்லா நாடுகளுக்கும் மயிலுந்து வழியே, கார் வழியே பயணம் பண்ணோம். பிரான்ஸ், ஜெர்மனி, டென்மார்க் எல்லா நாடும். அப்ப அந்த குளிர், அந்த சூழல் எங்கள் மூத்தவருக்கு இப்ப ஒத்துக்கல. பின் இருக்கையில ப- படுத்துருவாங்க. ஓட்டுநர் நான் முன்னாடி இருப்போம், ரெண்டு படுத்துருவாங்க. தூங்கிட்டு வருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு முழிச்சு பார்ப்பாங்க. நாங்க இங்கிருந்து ரொம்ப தூரம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இப்படி ஓடுவோம். அப்ப எந்திரிச்சு, தம்பி தம்பி அண்ணனுக்கு இது சரியா வருமா, என்னை ஏதாவது ஒரு நாட்டுல விட்டுட்டு நீ மட்டும் போக கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் படுத்துருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு, தம்பி your role is very tough, அதாவது தலைவரா இருக்கிறது அவ்வளவு கடினமா இருக்குது என்று. அதுல இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, தலைவரா இருக்கிறது கடினம், குறிப்பா தமிழனுக்கு தலைவனா இருக்கிறது ரொம்ப கடினம் என்று. ஏன்னா நம்மளுக்கு கற்பத்துல பிறக்கிறானோ இல்லையோ, கருத்துல பிறந்தவனா இருப்பான். எதுக்கெடுத்தாலும் கருத்து தான். அது சகிக்க முடியாம தான் எனக்கு அந்த வார்த்தைகளை பதிவு பண்ணாங்க. அப்ப அப்படி பல முறை எங்கள் தலைவர் எங்க அண்ணன் மேல எவ்வளவு பேரன்பு வைத்திருக்கிறார் என்பதற்கு சான்று, நாட்டுக்குள் இயக்கத்துக்குள் யாரும் புகைக்க கூடாது. ரெண்டு பேருக்கு அனுமதி. ஒண்ணு எங்க அண்ணனுக்கு முன்னாடி அனுமதி கேட்டு நான் கொஞ்சம் சிகரெட்டு புகைத்துக் கொள்ளவா என்று போய் புகைத்து விட்டு வந்தவர் ஆண்டன் பாலசிங்கம். அதுக்கப்புறம் புகைக்க நாட்டுக்குள்ள அனுமதி பெற்று அவரா அனுமதி எடுத்து புகைத்தவர் ஒரே ஒருவர் எங்கள் அண்ணன் தடா சந்திரசேகர் அவர்கள் தான். அவ்வளவு அன்பு எங்கள் மூத்தவர் மேல் அவருக்கு. அதான் பாருங்க, அவர் எவ்வளவு தூரம் நேசிச்சிருந்தாலும் எங்க அண்ணி பிள்ளைகளுக்கெல்லாம் அவரே உடையெல்லாம் வாங்கி அனுப்புவார் என்றால் அது பார்த்துக்குங்க. இப்படி ஒரு ஒரு அன்பு எனக்கு கிடைச்ச ரெண்டு அண்ணனும் ரொம்ப அன்பான அண்ணன்கள் தான். அதுல நிறைய அவருடைய பேராசிரியர் ஐயா நெடுமாறன் அவர்கள் சொல்றாங்க, அவன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பிரமாதமா ஆடுவான்ட்டு. உங்களுக்கு தெரியாது, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் போட்டி போடுறதுன்னு முடிவெடுத்துட்டோம். அப்ப வேளச்சேரியில யாரு போட்டி போடுறதுன்னா நான் எங்க மூத்தவர் போட்டி போடட்டும்னு நினைக்கிறேன். அவங்க சொல்றாங்க, தம்பி நான் வந்து யாராவது வேற யாரையாவது நிறுத்துவேன். அப்ப நான் சொல்றேன், மூத்தவங்க இது ஒரு கிரிக்கெட் போட்டி மாதிரி தான், பின்னாடி வர்ற பேட்ஸ்மேன் எப்படி வேணாலும் ஆடலாம். ஏன்னா இவன் எப்படி பந்து வீசுறான், இவன் எப்படி பந்து வீசுறான், இவன் எப்படி பந்து வீசுறான், அந்த நுணுக்கங்களை கத்துக்கொண்டு பின்னாடி பேட் பண்றது அடிக்கிறது ரொம்ப எளிது. எடுத்தவொடனே அந்த எதிரணிக்காரன் எப்படி பந்து வீசுவானே தெரியுமா எதிர்கொண்டு அடிக்கிற ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் ரொம்ப பிரமாதமான ஆட்டக்காரனா இருக்கணும். அதனால இந்த வாட்டி நாமளே இறங்கி ஆடிடுவோம், அதனால நீங்க ஓப்பனிங் பேட்ஸ்மேனா வேளச்சேரியில இறங்கிருங்க அப்படின்னா. அப்படியா சொல்றீங்க? நீங்க எப்படி பார்த்தாலும் ஓப்பனிங் தொடக்க ஆட்டக்காரன் ஆடுவதற்கு பெரிய துணிவும் வந்து திறமை இருக்கணும். அப்ப பாருங்க, ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆடிய நம்முடைய மூத்தவர், சாம்பியன்ஷிப் வாங்கின நம்ம மூத்தவர் தொடக்க ஆட்டக்காரராக வேளச்சேரியில் ஆடினது காரணம் அதுதான். தம்பி சொல்லிட்டான் ஆடிருன்ட்டு.